ஸோ இந்தியாவின் டாப் 10 அசுத்தமான ரயில் நிலையங்கள், அதாவது சுத்தமில்லாத ரயில் நிலையங்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் ஒரு 10 ரயில் நிலையங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ரயில் நிலையங்கள் தான் சுத்தமில்லாத ரயில் நிலையங்களா வந்து பார்க்கப்படுது அப்படின்ற விஷயமா அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ரயில் நிலையங்கள் தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருக்கு அப்படின்ற தகவல் தெரிஞ்சுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் டாப் 10 சுத்தமின்மையான ரயில் நிலையங்கள் எந்த ரயில் நிலையங்கள் தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்தியாவில ஒரு பெரிய போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு துறை, அரசு துறைன்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா ரயில்வே துறை தான். பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்தியாவில ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போய் டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா, இந்தியாவே பாத்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் கண்ட்ரியா பார்க்கப்படுது ரயில்வே துறையில மூன்றாவது இடத்துல இருக்காங்க நம்ம இந்தியா. இருக்கக்கூடிய இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 10 ரயில் நிலையம் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த 10 ரயில் நிலையம் பாத்தீங்கன்னா இந்தியாவில ரொம்ப சுத்தமின்மையாக இருக்கு, அதாவது அசுத்தமாக இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய எல்லா வசதியும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறைவாக இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அதை நடைமுறைப்படுத்துறது, அதை ஒழுங்குபடுத்துறது, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா, கிளீனர்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த எல்லா விஷயமும் அங்க குறைவா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டிருக்கு.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
ஸோ இந்தியாவிலே டாப் 10 லிஸ்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் டாப் 10ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு இந்த மாநிலம் கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. இந்த தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இடத்துல பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கிண்டி ரயில்வே ஸ்டேஷன், இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இந்த கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல டெல்லி சதார் பஜார் அப்படின்னு சொல்லக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து மூணாவது இடத்துல இருக்கு. நான்காவது இடத்துல வேளச்சேரி, இதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப சுத்தமின்மையா பார்க்கப்படுது. ஐந்தாவது இடத்துல கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆறாவது இடத்துல சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, இதுவும் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒட்டப்பாலம் கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த ஒட்டப்பாலம் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்கு. பழவந்தாங்கல் மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் எட்டாவது இடத்துல இருக்கு. ஒன்பதாவது இடத்துல ஆராரியா அப்படின்னு சொல்ல கோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பீகார்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குர்ஜா அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. இந்த 10 ரயில்வே ஸ்டேஷனும், அதாவது ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இது வந்து மாநில அரசாங்க கண்ட்ரோல்ல கிடையாது. ஆனா மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா இந்த 10 இடத்துல அதிகபட்சமா தமிழ்நாட்டுல 4-5 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தமின்மையா பார்க்கப்படும், சுத்தமான வசதி இல்ல. யாரு சொன்னாங்க அப்படின்றத முக்கியமான விஷயம். இந்த பட்டியல் வந்து பாத்தீங்கன்னா இந்திய தரவு கவுன்சில் QCI வெளியிட்ட அறிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலை வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது நேரடி கண்காணிப்பு, அதாவது நேராகவும் பார்ப்பாங்க அந்த ஸ்டேஷன்ல எப்படி பயன்படுத்துறாங்க. ட்ரெயின் விட்டு இறங்கினா மக்கள் வந்து 1 பாத்ரூமோ இல்லை 2 பாத்ரூமோ ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சி வெளியே போறாங்கன்னா கூட அவங்க பாத்ரூம் போறாங்களா இல்ல அங்க வெளியில இருக்கிற சுற்றுப்புறத்துல போறாங்களா, சுற்றுப்புறத்துல போற அளவுக்கு அங்க வசதி பண்ணி வச்சிருக்கா அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மாதிரிலாம் பார்ப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அங்க கிளீன் பண்ணக்கூடிய தூய்மை, ஸ்டேஷனை பிளாட்ஃபார்ம்லாம் எந்த அளவுக்கு கிளீனா வச்சிருக்காங்க, சுத்தமா இருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் அவங்க நோட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1.2 மில்லியன் பயணிகள் வந்து கருத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ட்ரெயின்ல இருந்து இறங்கி போற பயணிகளோட கருத்தையும் வந்து கேட்டிருக்காங்க. கேட்டதன் அடிப்படையில தான் இந்த இடத்த இந்த தரவை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா QCIயோட அறிக்கை பிரகாரம் இந்தியாவில 75 ரயில் நிலையங்கள் பாத்தீங்கன்னா A1 கேட்டகரியில அந்த பிரிவுல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 332 நிலையங்கள் பாத்தீங்கன்னா ஏ நிலையங்களா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருமானம் ரொம்ப குறைவான வருமானத்தோட இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம நாம சொல்ல இந்த 10 ரயில்வே ஸ்டேஷனும் தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து கணிப்பு பிரகாரம் தான் இதை தேர்ந்தெடுத்தா அவங்க QCIல சொல்லியிருக்காங்க, தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில அதுவும் இவ்வளவு பெரிய நெட்வொர்க் ரயில்வே நெட்வொர்க்ல தமிழ்நாட்டில தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரயில்வே நிலையங்கள் குறையானதாகவும் அசுத்தமாகவும் இருக்கிறதா அந்த அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்திய ரயில்வே துறையில இருக்கக்கூடிய ரயில்வே நிலையங்கள் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றத இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுலயும் குறிப்பா தமிழ்நாடு இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் தான் அதிகப்படியா அசுத்தமின்மையா இருக்குன்றதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். உங்க பசங்க தேவை ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.